சார் இது பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் பஜார் சார். சார் இது உத்திரமேரூர் பஜார் சார். இது சென்னை போகிற ரூட்டு. இங்கேருந்து ஒரு அஞ்சாவது கிலோமீட்டரில் நம்ம ஒரு சைட்டு பார்க்க போகிறோம் சார். இது எண்டத்தூர் ரோடு சார். நம்ம சைட்டுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க்கு, லயோலா ஹைஸ்கூல்லாம் இருக்குது சார். நம்ம உத்திரமேரூர் ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறாவது கிலோமீட்டரில் நம்ம ஒரு லேஅவுட்டு பார்க்க போகிறோம் சார். ரீசேலு தான். ஒரு அஞ்சு பிளாட் வந்திருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க sir.
D T C P approve.
D T C P approved வாங்கின பிளாட்டு இது. லயோலா ஹைஸ்கூல் சார் இது. சார் பார்த்தீங்கன்னா நம்ம போகிற வழியில் ஹெச்பி பெட்ரோல் பங்க் இருக்குது சார். இது பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் டு மேல்மருவத்தூர் போகிற ஸ்டேட் ஹைவே சார். பஸ் போகிற ரூட்டு தான் சார் இது எல்லாமே சார். இது பார்த்தீங்கன்னா அசேப்பா school sir, higher secondary school, English medium sir. இப்போ அந்த பிளாட்டு பண்ணோம்னா நம்ம பக்கத்துலேயே ஸ்கூலு, பேங்க்கு எல்லா வசதியும் இருக்குது சார். டவுனுக்கு ஒரு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷத்தில் உத்திரமேரூர் வந்துடலாம் சார். சார் நம்ம இந்த வில்லேஜில் தான் சார் அந்த பிளாட்டு பார்க்க போகிறோம். கமலாமுண்டி வில்லேஜ் சார். இது உத்திரமேரூர் டு மேல்மருவத்தூர் போகிற ரூட்டு. பார்த்தீங்கன்னா இங்கே பேங்க் வசதி இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குது. எல்லா வசதியும் இருக்குது சார். ஊரை ஒட்டியே தான் நமக்கு பிளாட்டு பார்க்க போகிறோம். டிடிபி அப்ரூவ்டு பிளாட்டு ரீசேலுக்கு வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா அஞ்சு பிளாட்டு வந்திருக்கு சார். பார்ட்டி வந்து இருபது லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. நேராக பேசிக்கலாம் சார். நேரடி ஓனர், பேங்க் வசதியும் உண்டு. போட்டு வந்து இங்கே சார் இது கமலாமுண்டியில் பார்த்தீங்கன்னா higher secondary school sir, government school. இந்த ஸ்கூல் ஒட்டிய மாதிரி தான் சார் நமக்கு பிளாட்டு பார்க்க போகிறோம். ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர் போகுது. இப்போ நம்ம வந்து ரைட்டில் கட் பண்ண போகிறோம் சார்.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த காம்மளம் பூண்டி வில்லேஜ் ஒட்டியே தான் சார் இந்த பிளாட்டு. அஞ்சு பிளாட்டு ரீசேலுக்கு வந்திருக்கு சார். அஞ்சு பிளாட்டு வந்து அப்படியே ரோடு ஓட்டின மாதிரியே தான் பிளாட்டு சார். நமக்கு வந்து இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க சார். அஞ்சு பிளாட்டும் டிடிபி அப்ரூவ்டு பிளாட்டு சார். இதுதான் சார் அந்த லேஅவுட்டுடைய இடம். இது பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அடி ரோடு சார். இந்த இது இதை சுற்றி அப்படியே நம்ம பிளாட்டு சார். இது ஒரு ரோடு சார், கட்டாது உள் ரோடு. இது ஃபுல்லாக அப்படியே இந்த ஃப்ரண்டேஜோடு வரும். இந்த சைடில் அப்படியே நமக்கு இடம் சார். டிடிபி அப்ரூவ்டு பிளாட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே அஞ்சு பிளாட்டும் இருபது லட்ச ரூபா சொல்கிறார் சார் பார்ட்டி. பார்த்தீங்கன்னா ரெட் சாயில் மண் தான் சார் ஏரியா ஃபுல்லாக.